ஏங்க,
என்னங்க?
வேலைக்கு போயிட்டு சம்பாரித்து கடத்தை கொடுத்துக்கிட்டு, உங்களுக்கு செலவு பார்த்துக்கிட்டு, வீட்டு செலவு பார்த்துட்டு, உங்களுக்கு மட்டன் பிரியாணி வாங்கி கொடுத்துன்னு, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்துன்னு, என்னால் இந்த ஒரு உயிரை வச்சுன்னு வாழ முடியலங்க.
உங்களால் வாயால் சொல்லிட்டீங்க, என்னால் சொல்ல முடியலங்க. என்னால் முடியல, வாழ முடியல. என்ன பண்ணுறது
உங்களாலேயும் வாழ முடியலையா?
என்ன பண்ணுறது, வாழ்ந்து தான் ஆகணும்.
அப்போ உங்கள் கிட்னியை கண்ணெல்லாம் விற்று எனக்கு கொடுத்தீங்கன்னா நானாவது சந்தோஷமாக ஆளுவேன்ல.
ஆ, நீ தானே ஃபஸ்ட்டு சொன்ன, நீ ஃபஸ்ட்டு கொடு, நாங்கள் சந்தோஷமாக வாழ்கிறோம். அதுக்கப்புறமேட்டு வேணா நான் கொடுக்குறத பற்றி யோசிக்கிறேன்.
என்னங்க எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் தான் இப்போ ஃபஸ்ட்டு சொன்னீங்க, உடனே பின் வாங்குறீங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ தானே சொன்ன என்னால் வாழ முடியலங்கன்ட்டு. சரி, அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன் என்னால் முடியலங்க, வாழ முடியல, என்ன பண்ணுறது, வாழ்ந்து தான் ஆகணும்னு நான் சொன்னேன். நீ என்ன சொன்ன? கிட்னியை கொடுங்கன்னு. ஃபஸ்ட்டு நீ தானே அப்போ கொடுக்கணும், யார் கொடுக்கணும்? போய் போட்டு போச்சு. சொல்லுங்க, இப்போ வாயே காணோம்.
என்ன சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியல எனக்கு. உயிரே கொடுத்துட்ருக்கேன் உங்களுக்காக, கிட்னி கொடுக்க மாட்டேனா?
அந்த உயிரை சொல்லக்கூடாது,
உயிருங்க, என் ஒரு உயிர் இந்த உழைச்சி உழைச்சி உங்களுக்கு தானே போடுது.
அது இன்னும் கரெக்டு தான். நான் மட்டும் உழைக்காம வீட்டில் ஒட்டியா வெட்டியாக உட்காந்து சாப்பிட்டுன்னுக்கிறேன். நீ உழைச்சி உழைச்சி எடுத்துன்னு வந்து போடுற, நான் வெட்டியாக வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுன்னுக்கிறேன். அதானே உண்மை.
வெரி வெரி பேடுங்க, உங்களுக்கு புரிய மாட்டேது போங்க.